வள்ளலார் பற்றி இன்றைய தினத்தில் பலரும் பலவித கருத்துக்களை முன்வைத்தார்கள். நான் அவர் சொன்ன அந்த அகிம்சை, உயிர்கள் கொல்லாமை பற்றி ஒரு சிறு கருத்து மட்டும் முன்வைக்கின்றேன். கவிதையின் தலைப்பு எனது காலடியில். கேக்குதுங்களாம்மா?
ஐயா கேக்குதுங்க ஐயா, சிறப்பா கேக்குது, பேசுங்க ஐயா.
சரி. எனது காலடியில். சாலையில் நடந்து செல்கின்ற போது வெயிலில் போராடிய புழுவை சாலையோர புல்லின் மீது கொண்டு போய் விட்டேன். குளியலறை வாளியில் விழுந்து தவித்த பல்லியை வெளியில் எடுத்து விட்டேன். எனது படுக்கையில் இருந்த இருந்து வெளியேறிய பூரானை பார்த்து பதற்றப்படாமல் அதனை வீட்டுக்கு வெளியே எடுத்து விட்டேன். நான் அகிம்சாவாதியாக ஆகிவிட்டதாக நினைத்தேன். ஆனால் நான் நடந்து செல்லும் போது ஒவ்வொரு காலடியிலும் எறும்புகள், புழுக்கள், சிறு சிறு நத்தைகள் என்று கண்ணுக்கு தெரியாத ஆயிரக்கணக் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் எனக்கு தெரியாமலேயே மரித்து கொண்டிருக்கின்றன. நடந்துதான் ஆக வேண்டும். நடக்கும் போது இதுவும் நடக்கின்றன. நடந்தால் இதுவும் நடக்கும் என்று தெரியும். இருப்பினும் தவிர்க்க வழி இல்லை. நான் எப்படி அகிம்சைவாதியாக ஆக முடியும்? தெரியாமல் எத்தனை ஹிம்சை நடந்தாலும் தெரிந்து எந்த ஒரு ஹிம்சையும் நடக்காமல் பார்த்து கொள்வோம். அதுவே நடைமுறை சாத்தியமான அகிம்சை. அந்த அளவிற்கு அகிம்சைவாதியாக இருந்தாலே இயற்கை நம்மை வாழ்த்தும், மானுடம் போற்றும், மற்ற உயிரினங்கள் நன்றி காட்டும். அந்த அளவிற்கு அகிம்சைவாதியாக இருந்தாலே இயற்கை நம்மை வாழ்த்தும், மானுடம் போற்றும், மற்ற உயிரினங்கள் நன்றி காட்டும். வணக்கம், மிக்க நன்றி. இது முதல் கவிதை.
நன்றிங்கய்யா.
ஆஹ் முதல் கவிதை.
கவிதை ரொம்ப அருமைங்க ஐயா.
நன்றி நன்றி. இன்னும் ஒரு கவிதை.
சொல்லுங்க ஐயா.
விதையே நீ விழித்தெழு, விதையே நீ விழித்தெழு, இது கவிதையோட தலைப்பு. நீ பழத்திற்குள் செழிப்பாக இருந்தாய். பச்சை கிளி உன்னை பக்குவமாக கொத்தி எடுத்து கொண்டது. வெகு தூரம் பறந்து சென்று எச்சத்தில் உன்னை இறக்கி விட்டது. அங்கு விழுந்து கிடந்த உன்னை ஆசையாக தூக்கி காற்று சுமந்து சென்றது. அது வலு இழந்த இடத்தில் உன்னை வைத்துவிட்டு மறைந்து போனது. ஆனால் என்ன துரதிர்ஷ்டம், அந்த இடம் ஒரு பாறையாக போய்விட்டது. அங்கு வெயிலில் காய்ந்து கருகிக் கொண்டிருந்த நேரத்தில் மழை பெய்து உன்னை நகர்த்தி சென்று மண்ணிடம் கொண்டு சேர்த்தது. வளமான மண்ணை சேர்ந்த பிறகு தாயிடம் வந்து விட்டதாய் உளமாற நீ மகிழ்ந்தாய். அந்த மகிழ்ச்சியின் மயக்கத்திலேயே நீண்ட நாள் கண்ணயர்ந்து தூங்கிவிட்டாய். உறங்கியது போதும் உயிரே, உறங்கியது போதும் உயிரே, மண்ணுக்குள் இறங்கு. நீரை நீ உறிஞ்சு, உன் கருவை நீ உசுப்பி விடு. முளைவிட்டு மண்கீறி உரம் பெற்று வான் பார்த்து தலை தூக்கு. முளைவிட்டு மண்கீறி உரம் பெற்று வான் பார்த்து தலை தூக்கு. பச்சை துளிர் பார்க்க ஆசை இல்லையா? செடியாகி மரமாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகி வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி செய்ய இயற்கை அறிவு இன்னும் உன்னை எழுப்பவில்லையா? செடியாகி மரமாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகி வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி செய்ய இயற்கை அறிவு இன்னும் உன்னை எழுப்பவில்லையா? விதையே நீ விழித்தெழு. மழை பெய்திருக்கிறது. சூரிய கதிர்கள் சுகமாக வருடுகிறது. காற்று இதமாக தவழுகிறது. காலம் அழைக்கிறது. உறங்கியது போதும் விதையே நீ விழித்தெழு. உனக்கான கடமை ஓராயிரம் காத்திருக்கிறது. ஆதலால் விதையே நீ விழித்தெழு. நன்றி, வணக்கம்.
அருமை, அருமைங்க ஐயா. ரொம்ப அருமையா இருக்குது கவிதை. ஆஹ் விதையே நீ விழிப்பாக இரு அப்படின்ற த- தலைப்புல நீங்க கவிதை எழுதிருக்கீங்க, ரொம்ப அருமை.
நன்றி
அதே மாதிரி அகிம்சை பத்தின ஒரு கவிதை சொன்னீங்கல்ல, அது அதுல நடக்கும் போது இது எல்லாம் நடக்கிறது, நான் எப்படி அகிம்சையாக அகிம்- அகிம்சைவாதியாக இருப்பது, ரொம்ப அருமையா இருக்கு அந்த வரிகள். எல்லாமே என்னால எழுத முடியல, டக்குன்னு இதை மட்டும் நான் எழுதினேன். அஹ் ரொம்ப அருமையாக உங்க கவிதைகளை இங்க கொடுத்திருக்கிறீங்க. அஹ் அகிம்சை வந்து வள்ளலாரும் சொன்னாங்க, காந்தியடிகளும் சொன்னாங்க. இந்த இரண்டு ஆளுமைகளும் வந்து அஹ் இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், இந்த வ- ஆறு அக்டோபர் ரெண்டு மகாத்மாவோட பிறந்த நாள், மகாத்மாவோட நினைவு தினம். அதனால இவங்களை வந்து நீங்க முன்னிறுத்தி இரண்டு கவிதைகளை ரொம்ப அருமையா வாசிச்சிருக்கீங்க ஐயா. அஹ் ரொம்ப அருமை, நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி வணக்கம்மா, நன்றி நன்றி. ஆஹ் சரி
அருமை,
வேற
சார் உங்க
அருமையா இருந்தது.
யாரும் கருத்துக்கள் சொல்ல கருத்துக்கள் சொல்றதா இருந்தா சொல்லுங்க.
நான் பேசலாம்.
கவிதைய கவிதையும் கவிதையும் நம்முடைய நீதிபதி அவர்கள் அதை சொன்ன விதமும் மிக அழகு, அருமை, அற்புதம். அதுக்கு அந்த அகிம்சைக்கு வந்து அகிம்சையா இம்சையா அப்படின்றதுக்கு அதுக்கு தீர்வையும் சொல்லிட்டாரு. தீர்ப்பு சொல்றவர் இல்லையா அவரு, அதனால தீர்வையும் சொல்லிட்டாரு. நம்ம கண்ணுக்கு நம்முடைய மனசுக்கு தெரிஞ்சு அகிம்சையாக இருப்போம், தெரியாத விஷயங்களை இறைவனிடம் சேர்த்துருவோம் அப்படின்ட்டாரு. அவ்வளவுதான், அதுதானே உலகம். அதனால அது அதே மாதிரி அந்த அந்த பூரானை எடுத்து வெளியே போடணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப யோசிக்க வச்சுச்சு.
கண்டிப்பா.
அது அது மாதிரி மனிதர்களையும் நம்ம வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்த வேண்டியிருக்கு. பூரான் கூட நம்மளை தேடி வந்து தொந்தரவு கொடுக்காது, ஆனா மனிதர்கள் மோசமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும். ஆஹ் அகிம்சை கவிதை மிக மிக அருமை. அதே போல விதையை நீ விழித்தெழு சூப்பர், ரொம்ப சொல்லக்கூடாது, ரொம்ப அழகா அழகா சொன்னாரு. சொன்ன விதம் வந்து அவ்வளவு அருமையா இருந்துச்சு, ரொம்ப நேர்த்தி. ரொம்ப வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றிங்க ஐயா, நன்றி.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இயற்கை சார்ந்த கவிதை எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. எனக்கு அது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது.
நல்ல.